எண்டோபிளாஸ்மிக் வலை பிளாஸ்மா சவ்விற்கு சப்போர்ட் கொடுப்பதால் அதற்கு டேஸ் என்ற பெயரும் உண்டு. ஸ்டீரால், சைட்டோஸ்கெலிட்டோன், எண்டோஸ்கெலிட்டோன், இவை அனைத்தும். ஆன்சர் சைட்டோஸ்கெலிட்டன். 2. எண்டோபிளாஸ்மிக் வலையின் இரு வகைகள் யாவை? வழவழப்பான எண்டோபிளாஸ்மிக் வலை, சொரசொரப்பான எண்டோபிளாஸ்மிக் வலை, மென்மையான எண்டோபிளாஸ்மிக் வலை and option 1 and 2. Answer option 1 and 2. Number 3, endoplasmic வலையை கண்டறிந்தவர்? Camille Golgi, Porter, Palette, Brown. Answer Porter. Next, சைட்டோபிளாசத்தில் காணப்படும் உட்குழிவறைகளுடன் கூடிய வலையமைப்பு டேஷ் எனப்படும். எண்டோபிளாஸ்மிக் வலை, மைட்டோகாண்ட்ரியா, காமில்லே கால்ஜி, உட்கரு. ஆன்சர் எண்டோபிளாஸ்மிக் வலை. எண்டோபிளாஸ்மிக் வலை காணப்படாத பகுதிகள் dash. RBC, egg, embryonic cell, all the above. Answer all the above. Number 6, SER எவற்றில் காணப்படுகின்றன? அடிபோஸ் டிஷ்யூ, கொழுப்பு பழுப்பு செல், அட்ரினோகார்டிகல், இவை அனைத்தும். ஆன்சர் இவை அனைத்தும். நம்பர் 7, RER எவற்றில் காணப்படுகின்றது? கணையம், பிளாஸ்மா, கோழை செல்கள், இவை அனைத்தும். ஆன்சர் இவை அனைத்தும். நம்பர் 8, எண்டோபிளாஸ்மிக் வலையும் கால்ஜி படலம், லைசோசோம் இவை இணைந்து வேலை செய்வதனால் இவற்றை டேஸ் என அழைக்கிறோம். Endomembrane system, ectomembrane system, mesoderm system, all the above. Answer endomembrane system. Number 9, ERஇல் உள்ள அமைப்புகள் என்னென்ன? சிஸ்டர்னே, குழல்கள், குமிழிகள், இவை அனைத்தும். ஆன்சர் இவை அனைத்தும். நம்பர் 10, கிளைகளற்ற தட்டையான எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலாவின் அமைப்பிற்கு பேர் என்ன? சிஸ்டர்னே, குழல்கள், குமிழிகள், இவை அனைத்தும். ஆன்சர் சிஸ்டர்னே. சிஸ்டர்னேயின் அளவு என்ன? 50லிருந்து 60, 50லிருந்து 70, 40லிருந்து 50, 60லிருந்து 70 மியூஎம். ஆன்சர் 40லிருந்து 50 மியூஎம். நம்பர் 12, சிஸ்டர்னே காணப்படும் உள்ளுறுப்புகள் டேஷ். கணையம், மூளை, முதுகுநாண், இவை அனைத்தும். ஆன்சர் இவை அனைத்தும். 13th, முட்டை வடிவுடைய செல்களால் சூழப்பட்ட ERஇன் பகுதி டேஷ். சிஸ்டர்னே, குமிழிகள், குழல்கள், இவை அனைத்தும். ஆன்சர் இவை அனைத்தும்.